நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கதிர் வந்து பயங்கரமாக ஜெயா கிட்ட வந்து நடிப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காவியா வந்து அந்த டாக்டர்கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் தான் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் உண்மையை சொல்லிடுறாங்க. என் குழந்தை உயிரோடு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்கல்ல, அதை வந்து டாக்டர் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க ஜெயா கிட்ட, உங்கள் மருமக வந்து குழந்தை உயிரோடு இருக்குது அப்படின்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. எனக்கு என்னமோ அது வந்து உண்மை மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டு, அவரோட ஹஸ்பண்ட் அதாவது கதிர் மேலே வந்து ரொம்ப புகார் சொல்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து மெயினாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது எதுக்குன்னு பார்த்தா அவங்களோட குழந்தைய வச்சு தான். அவங்க குழந்தை வந்து உயிரோடு இருக்குன்னு அவங்க வந்து ஆணித்தரமாக வந்து நம்புகிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவு அந்த குழந்தை எங்கே இருக்குன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க டாக்டரு. அடுத்த சீனில் வந்து நம்ம கதிர் வந்து அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அம்மா குழந்தை தான் செத்து போச்சு இல்லம்மா, அதுதான் எல்லா கண்ணு முன்னாடி நமக்கு தான் தெரிஞ்சது இல்லம்மா, இவ திருப்பி திருப்பி வந்து குழந்தை உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவ கூட என்னால் தூங்க முடியல, அவள் பைத்தியம் மாதிரி ஆயிட்டாமா, இப்போ அது எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து ஆமாம் காவியா வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கா, அவளை வந்து ஏதோ டாக்டர்கிட்ட வந்து செக்கப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சம்மந்தி இருக்காங்கல்ல சந்திரா, அவங்க வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க, அவளுக்கு ஒன்றும் ஆகலை, அவள் நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து அழுக ஆரம்பிச்சிடறாரு. அம்மா என்னை இந்த வீட்டில் யாருமே என் பேச்சை கேட்க மாட்டேக்காங்கம்மா, நான் என்னமோ பொல்லாத மாதிரி என் பேச்சை யாருமே நம்ப மாட்டேக்காங்கம்மா, அவள் டார்ச்சர் பண்ணுறாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் அழுகாதடா அழுகாதடா அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு வந்து ஜெயா வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ஜெயா வந்து சொல்கிறாங்க, இங்கே வர இந்திரா, நான் ஒன்றும் காவியாவுக்கு எதிராக ஒன்றும் பேசலை, அவள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்னமோ அவளை பிடிக்காத மாதிரி பேசுகிற மாதிரி யாரும் நினைக்காதீங்க சரியா. கதிர் வந்து சொல்கிறது உண்மையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அவளுக்கு வந்து கொஞ்சம் குழந்தை இறந்ததில் வந்து மனநலம் ஏதோ பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை அது வந்து அப்படிங்கிற மாதிரி இந்த நம்ம இந்திரா வந்து பேச வராங்க. நீ ஒன்றும் பேச வேண்டாம் இந்திரா, எனக்கு தெரியும் எல்லாம், நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வாயை வந்து அடைச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து கௌதம் இந்திரா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன கௌதம் இப்படி பண்ணுறாங்க, அக்காவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு குழந்தை வந்து உண்மையாக இருக்குது உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, அது அக்காவால் உணரவே முடியுதுன்னு சொல்கிறா. அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் யாருமே வந்து அக்கா சொல்கிறத நம்ப மாட்டேங்காங்க, நமக்கு தான் உண்மை தெரியும், குழந்தை வந்து உயிரோடு தான் இருக்குது அப்படின்னு நமக்கு மட்டும்தானே தெரியும், அதை வந்து நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் குழந்தையவாது கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்திடலான்னு பார்த்தா அந்த குழந்தை இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலை. அந்த ஜேபி வேறு வந்து 2 நாளில் பயங்கரமான உனக்கு திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல இந்த கௌதம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கௌதம் வந்து இந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம ஏதாவது ஒரு வழி பிறக்கும், நம்ம கண்டிப்பாக வந்து குழந்தைய கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.